IPL ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து என்ன மேட்ச் இந்தியாவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, England க்கு ஒரு டூர் போகிறாங்க, 5 Test மேட்ச். அதுக்கு முன்னாடி ஒரு warm up match India A team கூட இந்தியா சீனியர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கலந்து ஆடுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு புது கேப்டனான Shubman Gill உம் Gautam Gambhir உம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் BCCI head குவார்ட்டர்ஸில் நேற்று ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கேள்வி, Bumrah வை பற்றின கேள்விக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது 5 மேட்ச்சில் Bumrah 3 மேட்ச் தான் விளையாடுவார் அப்படின்னு ஆல்ரெடி அஜித் அகர்கர் கூறியிருந்தார். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மெடிக்கல் ஸ்டாஃப் எல்லாத்தையுமே பேசிட்டோம், Bumrah வுக்கு வந்துட்டு நிறைய இஷ்யூஸ் இருக்குது, ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை சரி பண்ணுறதுக்காக தான் நாங்கள் அவருக்கு ஒரு 3 மேட்ச் தான் விளையாட சான்சஸ் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அஜித் அகர்கர் சொன்னதா ஆல்ரெடி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. இதே கேள்வியை Gautam Gambhir ட்ட சொல்லும் போது, ஆமாம் அது ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான ஒரு விஷயம் தான், 3 மேட்ச் தான், பட் அது எந்தெந்த மேட்ச் அப்படிங்கிறது நாங்கள் சீரீஸை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். இதே மாதிரி பிரச்சனை ஆல்ரெடி பிஜிடி டெஸ்ட்டில் வந்ததுனால தான் ஒரு மேட்ச் நடந்துட்டு இருக்கும் போதே அவர் திடீர்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறமா அதில் ரெக்கவரி ஆகி திரும்பி விளையாட வந்தார். அதே பிரச்சனை இதில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கோம், அதுவும் மெடிக்கல் ஸ்டாஃபோடைய பரிந்துரையின் பேரில் தான் இந்த முடிவை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா Gautam Gambhir, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் Bumrah மட்டும் கிடையாது, ஏன்னா Bumrah இல்லாமல் சாம்பியன்ஸ் டிராஃபி நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், அதே போல் Bumrah இல்லைன்னா அந்த இடம் ஒரு யங் பேசருக்கு ஒரு வாய்ப்பாக அமையும், அப்படிதான் நம்ம எல்லாம் திங்க் பண்ணோம். இப்போ முகமது சிராஜ் இருக்காரு, ஆகாஷ் தீப் இருக்காரு, இந்த மாதிரி ஒவ்வொரு பேசர்ஸ், அதாவது யங் பேசர்ஸ் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்களுக்குலாம் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு Gambhir சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, என்னன்னா IPL finals முடிஞ்சு RCB win பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஒரு வின்னிங் செரிமனி நடத்துறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்போ பெங்களூர்ல ரொம்ப பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் அதுல வந்துட்டு அந்த அசம்பாவிதத்துல இறந்துட்டாங்க. இது சம்பந்தமா Gautam Gambhir ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Road Show வந்து நான் என்னைக்குமே விரும்பினது கிடையாது. அதாவது 2007 வேர்ல்டு கப் அப்போவுமே நான் அதை வந்து ஒரு பொருட்டா பார்த்ததே கிடையாது, அதை நான் வந்து ரொம்பவே தவிர்க்கணும்னு தான் பார்த்தேன். என்னன்னா அதை பத்தின விருப்பம் எனக்கு துளியும் கிடையாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாரு. இதுக்கப்புறம் என்ன சொல்றாரு Gautam Gambhirனு பாத்தீங்கன்னா, ஒரு டீம் வின் பண்ணுது, அது செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்குதுன்னா அதை யாருமே இங்க வந்துட்டு குறை சொல்ல மாட்டாங்க. பட் அதை வந்து ஒரு க்ளோஸ்டு டோர்ஸ், அதாவது ரொம்ப பெரிய ஒரு ஸ்டேடியத்தில் நடத்தலாம், அதுக்கப்புறமா பெருசா ஆடம்பரம் இல்லாம மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம நடத்தலாம். இந்த மாதிரியான அவர் நிறைய விஷயங்கள் வந்துட்டு அடிக்கிட்டே போறாரு. ஏன்னா இப்போ இவங்க வின் பண்ணிட்டாங்க, இதுல 11 பேர் இறந்துருக்காங்க, இது வந்து இந்த ரோட் ஷோனால தான் இது நடந்திருக்கு, இது இனிமேல் நடக்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, Gautam Gambhir ஒரு 2 ஓப்பன் பஸ் ரோட் ஷோல கலந்துருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, 2007 வேர்ல்டு கப்பு இந்தியா வந்து T20 ஜெயிக்கும் போது அப்போ ஒரு ஓப்பன் பஸ் விக்டரி செரமனில கலந்துருக்காரு. அதுக்கப்புறமா KKR ஜெயிச்சும் போது அதுக்கு கேப்டனாக இருந்தப்போ இவர் ஒரு ஓப்பன் பஸ் ரோட் ஷோக்கு கலந்துருக்காரு. உங்களுடைய ஃபேன் பேஸ் வந்து பெருசோ சிறுசோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் ஒரு Road Show நடத்துறீங்க அப்படின்னா அந்த ரோட் ஷோவை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியணும். அதை வந்து நீங்கள் சரிவர நடத்தணும். அப்படி நடத்த முடியலையா அதை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போயிடணும். அதாவது ஹெட் கோச்சாக என்னால் இதை தடுக்க முடியாது, பட் இனிமேலும் நாங்கள் பெரிய பெரிய விக்ட்ரிஸ்லாம் பண்ணால் செலிப்ரேஷன் இருக்கும். பட் இந்த மாதிரியான Road Show மக்களுக்கு அச்சுறுத்தும் வகையிலையோ இல்லை மக்களுக்கு அசம்பாவிதம் ஏற்படும் வகையிலையோ இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் இனிமேல் நடக்காது அப்படிங்கிற மாதிரி Gautam Gambhir ஃபுல்லாக தெரிவிச்சிருக்காரு. நேத்தி Shubman Gill உம் கௌதம் கம்பீரும் தான் வந்து BCCI head குவார்ட்டர்ஸ்ல ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல ஒன்னா கலந்துக்கிட்டாங்க. இதுதான் முதல் முறையா கேப்டன் ஆகி Shubman Gill கலந்துக்கிற முதல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல அவர்கிட்ட முதல்ல கேட்கப்பட்ட கேள்வியே ப்ரெஷர் தான். எப்படி நீங்க இந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண போறீங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா டூர் மேட்சஸ்லயுமே ப்ரெஷருங்கிறது இருக்க தான் செய்யுது. 2 பிக் பிளேயர்ஸ் ஆல்ரெடி டெஸ்ட் மேட்சஸ்லாம் நிறையா வின் பண்ணியிருக்காங்க, ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஷூஸை என்னால் ஃபில் பண்ண முடியுமா, அவங்களுடைய இடத்த என்னால் நிரப்ப முடியுமா அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியாது. பட் ஆனால் எனக்கு ப்ரெஷருங்கிறது சுத்தமாக இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி நிறையா ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அந்த ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணி எப்படி வின் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா ஒரு கேப்டனாக நான் வந்துட்டு எனக்குன்னு ஒரு ஸ்டைலோ ஏதோ ஒரு விஷயத்த நான் ஃபாலோ பண்ண போகிறதில்ல. எனக்கு கேப்டன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னா கம்யூனிகேஷன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எல்லா பிளேயர்ஸ் கூடயுமே கம்யூனிகேட் பண்ணணும். அப்பதான் வந்து பிளேயர்ஸ் வந்து ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பிளேயர்ஸ் கூட ஒரு தனிப்பட்ட பாண்டை வந்து பில்ட் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் நான் வந்து ஒரு கேப்டனாக தேவையான ஒரு விஷயமா பார்க்குறேன் அப்படின்னு Shubman Gill சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய 100% நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. நான் இன்னும் என்னோட பொசிஷன் என்ன அப்படிங்கிறத டிசைட் பண்ணல. அதே போல் பேட்டிங் ஆர்டரும் இன்னுமே நாங்கள் வந்து டிசைட் பண்ணல. அங்கே போய் சீரீஸில் போயிட்டு பார்த்துட்டு தான் எங்களால் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் மேட்ச் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மென்ஸும் அதாவது இந்தியன் சீனியர் மென்ஸ் டீமும் இந்தியா ஏ டீமும் கலந்து ஆடுறாங்க. அதில் நாங்கள் மோஸ்ட்லி எங்களுடைய பொசிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் Bumrah பற்றியான கேள்விக்கு Gill என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட இனாஃப் பவுலர்ஸ் இருக்காங்க, அதாவது பேசர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஸ்பின்னர்ஸும் இருக்காங்க. ஒரு பவுலர் செட்டு செமையாகவே இருக்குது. அது யங் பேசர்ஸாக ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இப்போ Bumrah பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைக்கிற அந்த வாய்ப்பில், அதாவது வெளில போயிட்டு உள்ளே வரும்போது இந்தியாவுக்கு என்ன எஃபோர்ட் கொடுப்பாரோ அந்த எஃபோர்ட் வந்து அவர் எப்போதுமே கொடுப்பாரு. அது எங்களுக்கு ரொம்ப தேவையான ஒன்றாவும் இருக்கும். அப்படி அவர் இல்லாத பட்சத்திலும் நம்ம கிட்ட வந்து நல்ல யங் பேசர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காரு. இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஏன் இடம் கிடைக்கல அப்படின்னு கௌதம் கம்பீர்கிட்ட கேட்கும்போது, எந்த ஒரு பிளேயர் ஃபார்ம்ல இருக்காங்களோ எல்லாருக்குமே எங்கள் டீம்ல இடம் உண்டு அப்படின்னு Gautam Gambhir சொல்லியிருக்காரு.
இது வந்து ஒரு பெரிய எல்லார்ட்டையுமே ஒரு கேள்வியை வந்து பெருசாக எழுப்பியிருக்கு. ஏன்னா டொமஸ்டிக்ல வந்து அவர் விளையாடல அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டை வந்து அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் டொமஸ்டிக்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நல்லாவே ரெட் பால்லையும் அவர் ஓரளவுக்கு ஆவரேஜ் வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அவர் இன்டர்நேஷ்னலில் ஒரு பெருசாக அவர் வந்து டெஸ்ட் மேட்சஸில் வந்துட்டு அவர் ஷைன் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவரை வந்து நாங்கள் தவிர்த்திருக்கோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் Gautam Gambhir என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நல்ல ஃபார்ம்ல இருந்தா நாங்கள் கண்டிப்பா எங்க டீம்ல இடம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இப்ப ஸ்ரேயாஸ் ஐயர் குறித்த கேள்விக்கு அவர் எல்லாருக்குமே ஒரு பதிலா சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் போக போக ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஒயிட் பால்ல நிறைய சான்சஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ப்ளஸ் கேப்டன்சியும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.